இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter example 7.1 question பாருங்கள். F of x equal x square comma x belongs to 0, 2 எனும் சார்பிற்கு 0, 0.5, 0.5, 1, 1, 1.5, 1.5, 2 என்ற உள் இடைவெளிகளில் சராசரி மாறுபாட்டு வீதத்தையும் மற்றும் x equal 0.5, 1, 1.5, 2 புள்ளிகளில் ஏற்படும் கனப்பொழுது மாறுபாட்டு வீதத்தையும் காண்க. இப்போ நமக்கு இந்த பார்த்தீங்கன்னா f of x equal x ஸ்கொயர்னு ஒரு சார்பு கொடுத்துட்டாங்க. இது எக்ஸ் பார்த்தீங்கன்னா 0 to 2 வரைக்கும் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுபடி நமக்கு 4 புள்ளி கொடுத்துட்டாங்க. இதில் எக்ஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 0.5, 1, 1.5, 2. சரிங்களா? இப்போ இதை வச்சு கனப்பொழுது மாறுபாட்டு வீதத்தையும் இதனுடைய சராசரி மாறுபாட்டு வீதம், சரிங்களா, கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டுனா எஃப் ஆஃப் எக்ஸா, f of x equal x square கொடுத்துருக்காங்க. இப்போது இது இந்த எக்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு 0.5, 1, 1.5, 2. சரிங்களா? இப்போது இந்த எஃப் ஆஃப் எக்ஸுக்கு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா? இதிலிருந்து இதனுடைய வீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா இருக்குது. பார்த்தீங்கன்னா f of b minus f of a divide by b minus a. சரிங்களா? இப்போது இந்த நமக்கு எஃப் ஆஃப் பி தெரியாது, எஃப் ஆஃப் ஏ தெரியாது. இப்போ எஃப் ஆஃப் பின்னு நீங்கள் அப்ளை பண்ணாங்கன்னா இது தேவை, நான் சைன் நீங்கள் பென்சில் எழுதிக்கோங்க. இப்போ பி நீங்கள் அப்ளை பண்ணும்போது எஃப் ஆஃப் எக்ஸ்ன்ற இடத்துல எஃப் ஆஃப் பின்னா என்ன வரும்? எக்ஸுக்கு பதில் பின்னும் போது இங்கே பி ஸ்கொயர்னு வரும். அதே இங்கே எஃப் ஆஃப் ஏன்னு அப்ளை பண்ணாங்கன்னா இந்த ஃபார்முலா படி என்ன வரும்? ஏ ஸ்கொயர்னு வருமா? சைடில் பென்சில் எழுதிக்கோங்க. அப்போ எஃப் ஆஃப் பிக்கு பதில் அங்கே என்ன வரும்? B square minus f of ஏவுக்கு பதில் என்ன வரும்? ஏ ஸ்கொயரா divide by b minus a. சரிங்களா? இப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும். இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னால் a plus b into a minus b. சரிங்களா? இப்போ இது அப்படியே மாறி இருக்குது. B square minus a square இருக்குது. இது அப்படியே மாறி வருமா? இப்போ இப்படி வருது, b plus a into b minus ஏன்னு வருமா? Divide by b minus a. இங்கே பெருக்கல் இருக்கிற பி மைனஸ் ஏவுக்கும் வகுத்தில் இருக்கிற பி மைனஸ் கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன வரும்? பி ப்ளஸ் ஏ மட்டும் வருமா? இதுக்காது f of b minus f of a divide by b minus a. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க. இப்போது கொஷினில் கொடுத்துருக்க பாயிண்ட் வச்சு நம்ம அட்டவணையில் வந்து பாயிண்ட் பண்ணலாமா? அப்போது இது வந்து ஏ எடுப்போம். ஏ இந்த காலம் பி, இது பார்த்தீங்கன்னா எக்ஸு. இது வந்து சராசரி மாறுபாட்டு வீதம். சராசரி மாறுபாட்டு வீதம். இது பார்த்தீங்கன்னா கணப்பொழுது மாறுபாடு.
இப்போ இந்த ரெண்டுத்துக்குமே ஃபார்முலா இருக்குது. இந்த ஃபார்முலா படி தான் இந்த டெரிவேஷன் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். சரிங்களா? சராசரி மாறுபாட்டு வீதத்தை எப்படி எடுப்போம் கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? F of B minus f of A divide by B minus A equal B plus A. சரிங்களா? இந்த இதுபடி இதை ஃபில் பண்ண போகிறோம். கணப்பொழுது மாறுபாட்டு வீதம் பார்த்தீங்கன்னா எஃப் டேஷ் எக்ஸ். இப்போ அப்படின்னும் போது இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுன்னா எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துட்டாங்க. இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் அப்படி இது எப்படி எழுதணும்? இங்கே மேலே அடுக்கல் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் முன்னாடி எடுத்து எழுதணும், 2x அப்படின்ட்டு. சரிங்களா? இப்போ எஃப் டேஷ் எக்ஸ்னும் போது நமக்கு இங்கே 2x. சரிங்களா? இப்போது ஏபி நமக்கு தெரியும். கொஷினில் கொடுத்துருக்காங்க 4 புள்ளி. அந்த 4 புள்ளியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்க புள்ளி இங்கே பாருங்க, இந்த புள்ளி வந்து ஏ, இந்த புள்ளி பி. எடுத்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? 0, 0.5ஆ. இப்போ 0 ஏ, 0.5 வந்து பி. அடுத்த புள்ளி பாருங்க, 0.5, 1ஆ. இப்போ 0.5ன்றது ஏ, 1ன்றது பி. சரிங்களா? அடுத்த புள்ளி பாருங்கள், 1, 1.5ஆ. இப்போ 1ன்றது ஏ, 1.5ன்றது பி. அடுத்த புள்ளி பாருங்கள், 1.5, 2ஆ. 1.5ன்றது ஏ, 2ன்றது பி. அடுத்து எக்ஸ் பற்றி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. புள்ளி 0.5 1, அடுத்து 1, அடுத்து 1.5, அடுத்து 2. சரிங்களா? இப்போது சராசரி மாறுபாட்டு வீதம் இதை யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் தான் பி ப்ளஸ் ஏ. அப்பையும் பியும் ஏவையும் கூட்டி எழுதுனா சராசரி மாறுபாட்டு வீதம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு பி ப்ளஸ் ஏ அப்போ என்ன வரும்? 0.5 ப்ளஸ்ஸு 0வா. முதல்ல வந்து 0வால் எதை கூட்டினாலும் கழிச்சா அதே நம்பர் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ இங்கே என்ன வரும்? 0.5 தான் வரும். அடுத்து பாருங்கள், செகண்ட் பி ப்ளஸ் என்ன? 1 ப்ளஸ் 0.5. இப்போ ரெண்டையும் கூட்டணும் பார்த்தீங்கன்னா நமக்கு 1.5ன்னு வருமா? இப்போ பாருங்க, இங்கே சைடில் கொடுக்குறேன். இங்கே 0.5 1 இருக்குது. இங்கே இது மேலே 0 தான் அர்த்தம். அப்போ 5 இந்த 1 அப்படியே வந்துடும். 1.5ஆ. அடுத்து பாருங்கள், தேர்டு 1.5 ப்ளஸ் 1ஆ ஈக்குவல். இதை கூட்டும் போது 1.5 ப்ளஸ் 1 கூட்டினா என்ன வரும்? இந்த 5 அப்படி வந்துடும். 1 1 1 2. அப்போது 2.5. அடுத்து பாருங்கள், பி ப்ளஸ் ஏக்கு பி எனக்கு இது 2 ப்ளஸ் ஏ எனக்கு இது 1.5. சரிங்களா? அப்போ கூட்டினா 1.5ஐயும் 2ஐயும் கூட்டும் போது 0 இங்கே 5 அப்படி வந்துடும், 3. அப்போது 3.5. இந்த மாதிரி இங்கே பாயிண்ட்டோட கொடுத்துட்டு இங்கே பாயிண்ட்லாம் இருந்துச்சு நம்ம வந்து இங்கே தான் கூட்டணும். சரிங்களா? இப்போது சராசரி மாறுபாட்டு வீதம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து கணப்பொழுது மாறுபாட்டு வீதம்.
இப்போ பார்த்தீங்கன்னா f dash x equal 2x. அப்போது ரெண்டு கூட எக்ஸை பெருக்கணும். ஃபஸ்ட்டு எனக்கு எக்ஸு 0.5, சரிங்களா? இப்போ பெருக்கும் போது பாருங்க, 0.5ஐயும் ரெண்டையும் பெருக்கணும். 0.5 இன்ட்டு 2, ஐ ரெண்டு பத்தா? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சா இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ ஒன்று மட்டும் வருமா? அடுத்து பாருங்கள், இங்கே என்ன? ரெண்டு இன்ட்டு எக்ஸ் என்ன? ஒன்று ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு தான். அடுத்து பாருங்கள், ரெண்டு அப்படியே வரும். இங்கே எக்ஸ் என்ன? 1.5ஆ? அப்போ இங்கே 1.5னு வருமா? இப்போ ரெண்டையும் 1.5 பெருக்கணும். பெருக்கும்போது பாருங்கள், 1.5 இன்ட்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா நமக்கு மூணுட்டு வருமா? அடுத்து பாருங்கள், ரெண்டு அப்படியே வரும். எனக்கு எக்ஸோட மதிப்பு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. சரிங்களா? அவ்வளோதான் அந்த சம்.